இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. பாட்டி ரோஹிணியை பார்த்து இனிமேலாவது குடும்பத்தோடு ஒன்றா சேர்ந்து வாழ பழகுன்னு சொல்கிறார். அதை கேட்ட அண்ணாமலை ரோஹிணியை பார்த்து மனோஜுக்கும் உண்மையாக இருக்க பழகுன்னு சொல்கிறார். அதனை அடுத்து விஜயா மீனாவை பார்த்து பெரிய பூசணிக்காயை கொண்டு வந்து ரோஹிணியோட தலையில போடு அப்படின்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பாட்டி இனிமேல் இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் செய்ய மாட்டேன் என்று ரோஹிணியை சத்தியம் பண்ண சொல்கிறார். அதற்கு விஜயா என்ன அத்தை நீங்க அவளை விரட்டுறதை விட்டு விட்டு சத்தியம் பண்ண சொல்லி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்கிறார். இதனை அடுத்து ரோஹிணி இனிமேல் எந்த பொய்யும் சொல்ல மாட்டேன் என்று சொல்லி சத்தியம் பண்ணுகிறார். மேலும் ரோஹிணியை விஜயாவோட காலில் வந்து விழுந்து மன்னிப்பு கேட்க சொல்கிறார் பாட்டி. பிறகு விஜயா ரோஹிணியை மன்னிச்சு அவரே உள்ளே போக சொல்கிறார். அதனை அடுத்து வந்து ரோஹிணி பொய் சொன்னதுக்கு வந்து ஆரம்ப புள்ளி நீதான் என பாட்டி விஜயாவுக்கு அட்வைஸ் பண்ணுகிறார். இதை கேட்ட விஜயா பாட்டி மீது கோபம் கொள்கிறார். இதை தொடர்ந்து ரோஹிணி வந்து மனோஜை பார்த்து நீ ஏன் எதுவுமே வந்து பேசாம இருக்கிறான்னு கேட்கிறார். மேலும் தன்னை வந்து காப்பாத்தினதுக்கு நன்றி மனோஜ் அப்படின்னு சொல்லி பார்த்து சொல்கிறார். இதை கேட்ட மனோஜ் நீ இப்ப கதைக்கிறது கூட உண்மையா என்று தெரியாம இருக்குன்னு சொல்கிறார். அதனை அடுத்து முத்து பார்லர் அம்மா இப்பவும் பொய் தான் சொல்கிறார் என மீனாவை பார்த்து சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.